Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
லோக்சபா தேர்தலுக்கான காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கை வெளியே இருக்கு. இதுல வர டாப் டென் அறிவிப்புகள் என்ன அப்படின்றத அந்த வீடியோல பார்க்க போறோம். லோக்சபா தேர்தல் பிரச்சாரம் நாடு முழுக்க சூடு பிடிச்சிருக்கு. இதை அடுத்து லோக்சபா தேர்தலுக்கான காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கை வெளியே இருக்கு. மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா காந்தி, ராகுல் காந்தி, ப சிதம்பரம் எல்லோருமே தேர்தல் அறிக்கையை வெளியிட்டாங்க. காங்கிரஸோட இந்த தேர்தல் அறிக்கையில பாஜகவுக்கு சவாலா இருக்கிற பத்து விஷயங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். மொதல் விஷயம், பாஜக செஞ்ச முறைகேடுகள் எல்லாம் விசாரிக்கப்படும். பணமதிப்பிழப்பு, ரஃபேல் ஒப்பந்தம், தேர்தல் பத்திர திட்டம் ஆகியவை பத்தி விசாரணை நடத்தப்படும். இதனால விசாரணை ஆணையம் அமைச்சு நேர்மையான விசாரணை நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வருது, பாஜகவில் சேர்ந்து குற்ற வழக்குல இருந்து தப்பிச்சவங்க மீண்டும் விசாரிக்கப்படுவாங்க. அவங்க மீதான வழக்குகள் தூசு தட்டப்படும். மூணாவது வருது, பொதுப்பட்டியலில் இருக்கிற பல துறைகளை மாநில பட்டியலுக்கு மாற்றுறது பத்தி ஆய்வு செய்யப்படும். மாநிலங்களிடம் இதுக்கான ஆலோசனைகள் நடத்தப்படும். நாலாவது, செஸ் வரி வசூல்ல மாநிலங்களை ஏமாத்துற பாஜகவுடைய சட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். மாநிலங்களுக்கு அதோடைய உரிமை தொகையை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். மாநிலங்களிடம் பிடுங்கப்பட்ட நிதிகள் மீண்டும் வழங்கப்படும். அஞ்சாவது வருது, ரெண்டாயிரத்தி ஒன்பது காங்கிரஸ் அரசு கொண்டு வந்த கட்டாய கல்வி திட்டத்துல திருத்தம் மேற்கொண்டு பன்னெண்டாம் வகுப்பு வரை கட்டாய கல்வி இலவசமா வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். ஆறாவது வருது, நீட் சியூஇடி தேர்வுகள் கட்டாயம் இல்லை. மாநில அரசுகளுடைய கல்வி நிறுவனங்கள்ல அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏத்த முறையில மாணவர் சேர்க்கையை கடைபிடிக்கலாம். மாநிலங்கள்ல விருப்பப்படி இதுல நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஏழாவது வருது, நாடு முழுக்க சமூக பொருளாதார சாதிவாரியான கணக்கெடுப்பு நடத்தப்படும். இடஒதுக்கீடு உச்சவரம்பு ஐம்பது சதவீதம் அப்படின்றத உயர்த்த சட்ட திருத்தம் செய்யப்படும். எஸ்சி எஸ்டி ஓபிசி பிரிவினருக்கான காலி பணியிடங்கள் ஓராண்டுக்குள்ள நிரப்பப்படும். எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை இரட்டிப்பாக்கப்படும். எட்டாவது வருது, நூறு நாள் வேலை திட்டத்துடைய தினக்கூலி நானூறு ரூபாய் உயர்த்தப்படும். தேசிய அளவுல குறைஞ்சபட்ச ஊதியம் அப்படின்றது நாள் ஒண்ணுக்கு நானூறு ரூபாய் அப்படின்ட்டு உறுதி செய்யப்படும். எல்லா மாவட்டங்களுக்கும் அரசு மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரி அமைக்கப்படும். மாநிலம் வாரியா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும். ஒன்பதாவது வருது, ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைப்படுத்தப்படாது. தேர்தல்ல பழைய முறையே தொடரும். பாஜக அரசு கொண்டு வந்த மக்கள் விரோத சட்டங்கள் மறு ஆய்வு செய்யப்படும். மனித கழிவுகளை மனிதர்களே அள்ளும் நடைமுறை ஒழிக்கப்படும். மத்திய அரசு பணிகள்ல ஐம்பது சதவீதம் வரைக்கும் பெண்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படும். மாணவர்கள் பிரச்சனைகளை தீர்க்க ரோஹித் வெமுலா சட்டம் இயற்றப்படும். தனியார் கல்வி நிறுவனங்கள்ல பட்டியலினத்தவர்கள் பழங்குடியினருக்கு இடஒதுக்கீடு வழங்க தனி சட்டம் கொண்டு வரப்படும். பத்தாவதா வருது, மத்திய அரசு பணிகள்ல காலியாக இருக்கிற முப்பது லட்சம் பணியிடங்கள் நிரப்பப்படும். அங்கன்வாடி ஊழியர்களுடைய எண்ணிக்கை இரட்டிப்பாக்கப்படும். அங்கன்வாடிகள்ல கூடுதலா பதினாலு லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் அப்படின்னு காங்கிரஸ் முக்கிய அறிவிப்புகள் வெளியிட்டிருக்காங்க. இந்த முக்கியமான பத்து அறிவிப்புகள் பாஜகவுடைய தேர்தல் அறிக்கைக்கு மிகப்பெரிய சவாலா இருக்க போகுது. இந்த டாப் டென் அறிவிப்புகள்ல ரெண்டு முக்கியமான அறிக்கை அப்படின்றது தமிழ்நாட்டுடைய கவனத்தை ஈர்த்திருக்கு. அதுல முதல்ல வருது நீட் தேர்வு. தமிழகத்துடைய நீண்ட நாட்கள் கோரிக்கையா இருந்துட்டு வருது நீட் தேர்வு ரத்து.
மருத்துவ படிப்புகள்ல சேர்றதுக்கான தேசிய தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வை தமிழக அரசு தொடர்ந்து எதிர்த்து வராங்க. நீட் தேர்வுல பெறும் மதிப்பெண்கள் அடிப்படையிலான மருத்துவ சேர்க்கை நகர்ப்புற மாணவர்களுக்கும் அதிக கட்டணம் செலுத்தி பயிற்சி பெறக்கூடிய மாணவர்களுக்குமே சாதகமா இருக்கு. அடிப்படையிலேயே ஏழை எளிய மாணவர்களுக்கு எதிரானதான் இந்த தேர்வு முறை இருக்கு. நீட் மாதிரியான நுழைவுத் தேர்வின் அடிப்படையில் சேர்க்கை நடைபெறதை விட பிளஸ் டூ மதிப்பெண்கள் அடிப்படையிலே மட்டும் சேர்க்கை நடைபெறணும் அப்படின்னும் நுழைவுத் தேர்வு முறை மாணவர்களுக்கு தேவையற்ற கூடுதல் சுமை ஏற்படுத்தும் அப்படின்றது தமிழ்நாட்டுடைய கருத்தா இருக்கு. இப்படி இருக்க இது பத்தி காங்கிரஸ் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காங்க. நீட் எக்ஸாம் மாநிலத்துடைய விருப்பத்துக்கு உட்பட்டது, மாநிலங்கள் விருப்பப்பட்டா நடத்திக்கலாம் அப்படின்னு அறிக்கையிலே சொல்லிட்டாங்க. இதுல அடுத்ததா வருது இடஒதுக்கீடு உச்சவரம்பு. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாவது வருஷத்துல மெட்ராஸ் மாகாண பொது தேர்தலில் நீதி கட்சி ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் அரசு பணிகள்லையும் பள்ளிகள்லையும் மாணவர் சேர்க்கையிலையும் இடஒதுக்கீடு முறை அமல்ல வந்துச்சு. இத்தோடு நிக்காம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தோராவது வருஷம் ஒரு முக்கிய சட்டம் இயற்றப்பட்டுச்சு. அதாவது ஒவ்வொரு அரையாண்டும் அரசு பணிகள்ல எந்தெந்த சாதியினர் எவ்வளவு பேர் பணியமர்த்தப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற விவரம் மாவட்ட ஆட்சியர்களுக்கு அனுப்பணும் அப்படின்றது தான் அந்த உத்தரவு. இப்படியா ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே இடஒதுக்கீட்டு முறையில முன்னோடியா திகழ்ந்தது தமிழ்நாடு. கடந்த சில வருஷங்களாவே இடஒதுக்கீடு உச்சவரம்பு உயர்த்தணும் அப்படின்னு வலியுறுத்தி வந்தாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டா பழங்குடியினர், பட்டியல் சமூகத்தினர், பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படின்ற விவரம் தெரிய வரும். இவங்களுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கிற இடஒதுக்கீடு சதவீதம் போதாது, அதனால இதை உயர்த்தணும் அப்படின்னு தமிழ்நாடு கோரிக்கை வச்சுட்டு வந்தாங்க. இப்படி இருக்க இது சம்பந்தமாவும் காங்கிரஸோடைய தேர்தல் அறிக்கையில இருக்கு. சோ காங்கிரஸோடைய தேர்தல் அறிக்கையை பத்தி நீங்க நினைக்கிறீங்க? இதுல எது நல்லா இருக்கு, எது விமர்சனத்துக்குள்ளானது அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.